எல்லாருக்கும் வணக்கங்க. இது வந்து ஒரு வீட்டில் வளர்த்த நாய். இது என்னன்னா, வரம் கொடுத்தவன் தலையிலே கை வச்ச கதை தான் இப்போ என்னோடது. இது நாயோடது. இது வந்து அவங்க வந்து நல்லா வளர்த்தாங்க. நாலரை வருஷம் ஆச்சு இதுக்கு. அது என்னடான்னா, அப்போ அந்த வீட்டில் அந்த அம்மா வந்து டெ டெலிவரிக்காண்டி போயிருந்தா. அப்போ வந்து இது வயிற்றுல குட்டியோடு இருந்தது. அப்போ நான் அவங்க வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, அது அது வயிற்றுல குட்டிக்கு முன்னாடியே என்கிட்ட சொன்னது, நீங்கள் யார்கிட்டயாவது இதை நாயை பிடிச்சி கொடுக்கணும், ஏதாவது ஹோமில் கொண்டு விடணும், உங்களுக்கு தெரியுமா முடியுமான்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை வேண்டாம், நீங்கள் அப்படிலாம் எதுவும் செய்யாதீங்க, நீங்கள் அப்படி அங்கெல்லாம் போயாச்சுன்னா ரொம்ப நல்லா பார்க்க மாட்டாங்க. அது இல்லாமல் கொஞ்சம் ந கொஞ்சம் சேட்டை பண்ணுற நாய்களாக இருந்திருந்ததுன்னா அவங்க வந்து விஷம் வச்சு கொன்றுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும் அந்த மாதிரி ஹோம்கள்லாம். அதனால் நீங்கள் அப்படி விடாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ சரி அப்படின்னு நானே சொன்னேன் ஒரு சொல்யூஷனை, நீங்கள் ஒன்றும் விடாதீங்க, நான் வந்து ஏதாவது ஒரு கருத்தடை பண்ணி விட்டுருந்தேன் அதுக்கு, அப்புறமா நீங்கள் வச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ அந்த பொண்ணு வந்து டெலிவரிக்கு ஊருக்கு போயிடுச்சு. அப்போ இது வந்து வயிற்றுல குட்டி இருந்தது, வேறு ஏதோ ஒரு தெருநாய் வந்து சேர்ந்து குட்டி வந்துட்டு வயிற்றுல. அப்புறம் நான் வந்து இது மூணு குட்டி போட்டது, நாலு குட்டி போட்டதில் ஒரு குட்டி பிறந்தோடனே இறந்துருச்சு. ஒரு மூணு குட்டி இருந்தது, ரெண்டு ஒரு குட்டியை வந்து நான் தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்தேன், இன்னொரு குட்டி வந்து அவங்களே யாரோ தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்தாங்க. ஒரு குட்டி அங்கே உள்ள நாய்களே கடிச்சிருச்சு, செத்துருச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் ஆன பிறகு குட்டி இல்லாமல் இருக்கணும்னு நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்க வீட்டில் வந்து அந்த அம்மா ஒரு ஒன்றரை வருஷமாக நான் தான் அந்த நாய்க்கு சாப்பாடு போட்டுட்டு இருந்தேன். அவங்க வந்து எப்போமாவது வெளியூர் போயிடுவாங்க, வச்சுருவாங்க, இருக்க மாட்டாங்க வீட்டில் ஜாஸ்தி. அப்புறம் நான் தான் சாப்பாடு போட்டிருக்கேன். அப்போ அந்த ஆள் கூட்டிகிட்டு போயிருங்கோ கூட்டிகிட்டு போயிருங்கோ, இல்லைன்னா யார்ட்டையாவது தூக்கி கொடுத்துருங்கோ, எங்களுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது வைக்கன்னு ரொம்ப சொல்லிகிட்டே இருந்தார் ஓயாமல் எப்போ பார்த்தாலுமே. அப்புறம் நான் சொன்னேன், சரி கொஞ்ச நாள் பொறுங்கோ, எங்கள் வீட்லேயும் ரெண்டு அண்ணன் கிடக்கு, அந்த ரெண்டு நாளோட கா அது வயசாயிடுச்சு, காலம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன், அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சொல்ல முடியாது அப்படின்னு. அப்போ எங்கள் வீட்டு ஆல்ரெடி மூணு அண்ணன் இறந்ததில் ரெண்டு அண்ணன் இறந்துருச்சு. ஒன்று வந்து ஃபுல்லாக ஒரு பத்து ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது வாட்டி பிட்ஸ் வரும் அப்படியே இறந்தது. இன்னொன்று நான் உங்களுக்கே போடுறேங்க ஒரு வீடியோ, டா எங்கள் டாலின்னு சொல்லிட்டு, அது இறந்தது டிக் ஃபீவர் வந்து. இப்போ லாஸ்ட்டில் எங்கள் டும்மியையும் நான் போட்டிருந்தேன், அதுவும் அதுவும் உடம்பு சரியில்லாமல் அதுவும் இறந்துட்டு. மூணு இறந்து ஒரு மாதம் கழிச்சதுக்கு பிறகு அந்த ஆள் வந்து கேட்டார் அப்புறம் என்கிட்ட, நீங்கள் கூட்டிகிட்டு போகலையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரோக் வந்த மாதிரி எனக்கு வந்து ஆயிடுச்சு கொஞ்சம். அப்புறம் நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தேன் நான். அப்போ வந்து கேட்டார் என்கிட்ட, நீ கூட்டிகிட்டு போகலையா நாய் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு உடம்பு சரியில்லாமல் நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தேன், இப்போதைக்கு முடியாது, கொஞ்ச நாள் கழியிட்டு நான் பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் திரும்பியும் அப்போ சொன்னார், யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் கொடுத்துருங்க, எங்களுக்கு வேண்டாம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் திட்டுவாங்க, நீ கொண்டு போய் சாப்பாடு போய் போட்டு வச்சு கடைசியில் உன்னிட்டே எவ்வளோ க இது பண்ணுவாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் சொன்னாங்க. எனக்கு வந்து அதை பார்க்க பாவமாக இருந்தது.
அவங்க அப்போ என் பையன்லாம் சொன்னால் வெளியில் விட சொல்லுங்க, வெளியில் விட்டா நீ எப்படியும் சாப்பாடு போடுறீங்க, அடுத்தவங்க யாராவது பார்த்துக்கிடுவாங்க சாப்பாடு போடுவாங்க. ஆனாலும் எனக்கு மனசு கேட்கல, அது பொம்மேரியன் கிராஸ் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு நான் அப்புறம் அந்த ஆள்கிட்ட சொன்னேன், கொஞ்சம் உடம்பு சரியானதுக்கப்புறம் நான் தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இப்போ நான் கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ எங்களுக்கு வந்து எங்கேயும் போக முடியாது வர முடியாது சூழ்நிலை. இப்போ வந்து அந்த வளர்த்தவங்க வந்து இன்றைக்கி அந்த அம்மா வந்துச்சு இதை பார்க்கறதுக்காக வேண்டி. அது டெய் ஒரு ஐம்பது தடவை வெளியிலையும் வீட்டுக்குள்ளேயும் வெளியிலையும் வீட்டுக்குள்ளேயும் பார்த்துக்கிட்டே இருக்குதுங்க. மனுஷனுக்கு கூட இவ்வளோ ஒரு அட்டாச் இருக்காதுங்க. ஆனால் அந்த வாயில்லா ஜீவன்களும் எவ்வளோ ஒரு அட்டாச் பாருங்க. இதை வந்து மனுஷங்க புரிஞ்சுக்கிடவே மாட்டாங்க. வளர்க்குறது கொஞ்ச நாள் வளர்த்தோடனே அப்படியே தெருவில் கொண்டு போய் விட்டுறது வைக்கிறது இப்படி தான் செய்கிறாங்க. என்ன ஒரு மனுஷ ஜென்மங்க. இந்த வாயில்லா ஜீவன்களுக்குள்ள அறிவு ஒரு பர்சன்ட் கூட மனசில் எப்படி ஒரு கத்திட்டே இருக்குங்க. அப்போ இதை வச்சு அழுது அது. அந்த அம்மா வந்துட்டு போய் ஒரு பாக்கெட் பிஸ்கட் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தது திங்கவே இல்லை. அந்த அந்த அம்மா வந்தோடனே அந்த அம்மா பின்னாலேயே ஓடுது கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு. எவ்வளோ ஒரு மனசு அது ரொம்ப வேதனையாக இருந்தது எனக்கே பார்க்கறதுக்கு, அது கஷ்டப்படுறது பார்க்கறதுக்கு. இப்படியெல்லாம் மனுஷங்க இருக்காங்க, வளர்த்துட்டு வளர்த்துட்டு இப்படி தெருவில் ஓடுறக்கூடிய மனுஷங்க இருக்காங்க பாருங்க. அவங்களெல்லாம் நினச்சா என்ன சொல்கிறேன்னே தெரில. ஏன்னா இப்போ ஏதாவது ஒன்று நான் கருத்தடை பண்ணேன் அந்த நாய்க்கு, இந்த நாய்க்கு கருத்தடை பண்ணி விட்டு ஒரு ஃபுல்லாக அதுலேருந்து நான் தான் ஃபுல்லாக பார்த்தது அந்த நாயை. நான் அப்பவும் நான் சொன்னேன், நீங்கள் வச்சுக்கோங்க வீட்டில், அதுக்கு ஏதாவது ஹாஸ்பிட்டலு செலவுனாலும் நான் பார்த்துக்கிறேன், அதுக்கு டெய்லி சாப்பாடும் கூட நானே கொண்டு வந்து போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆள் ரொம்ப வந்து வேகமாட்டு வந்து அதுக்கு நோய் வந்துருச்சு, சொறி பிடிச்சிச்சு, நீங்கள் கூட்டிகிட்டு போயிருங்க, இல்லைன்னா எங்கேயாவது நாங்கள் வெளியில் விட்டுருவோம், இல்லைன்னா யார்கிட்டயாவது தூக்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப வந்து சொன்னார். என்ன கேட்க முடியாமல் ஏதோ கஷ்டம் நஷ்டமோ எங்கள் வீட்டில் இப்போ மூணு இருந்தது, மூணு போயிடுச்சு, அதனால் இது ஒன்று இருக்கட்டு, அதுக்கு நாலரை வருஷம் ஆச்சு, எங்கள் காலம் எவ்வளோ முடியுதோ அது வரைக்கும் நாங்கள் பார்த்துக்கலாங்கிற நாடி. ஏன்னா எங்களுக்கும் வயசு ஒன்றும் சின்ன வயசு இல்லைங்க, குட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தால் எங்களுக்கு வளர்க்குற வசதி கிடையாது. ஏன்னா நாங்கள் எவ்வளோ வருஷம் இருக்கோம்னு எங்களுக்கு தெரியாது. அதுகளுக்கு நடுத்தெருவில் விட்டுட்டு போகிறதுக்கு வழி இல்லை. தெருவில் இருந்தால் அது எப்படியாவது மேய்ஞ்சி எப்படியாவது காலத்தை கழிச்சிரும். இதுக்கு ஒரு நாலரை வருஷம் ஆயிடுச்சு. அதனால தான் பார்த்துட்டு நாங்களே இப்போ தூக்கிட்டு வந்துட்டோம். இருக்கிற வரைக்கும் காலம் வரைக்கும் எங்கள் கூட இருந்துட்டுங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். இப்போ எப்படியோ இருக்குது. ஆனால் இன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்குது, பாவமாக இருக்குது அது பார்க்கறதுக்கு. இதான் இதோட வாழ்க்கை வரலாறுங்க.